எனது குருநாதர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு வணக்கம். மற்ற குருமார்கள் ஸ்ரீ குரு சாந்தி தேவி அவர்கள், ஸ்ரீ குரு சாந்தகுமார் அவர்கள், ஸ்ரீ குரு சத்யநாராயணன் ஐயா அவர்கள், ஸ்ரீ குரு முத்து விஜயகுமார் அவர்கள், ஸ்ரீ குரு அமுதா அவர்கள், ஸ்ரீ குரு உமா வெங்கட் அவர்கள், ஸ்ரீ குரு நித்யா சங்கர் அவர்கள், எனது கோச் ஸ்ரீமதி சோபனா சிலம்பரசன் அவர்கள், துணை ஆசிரியர் திரு வீரபாண்டி வேல்முருகன் அவர்கள், கோச் டி கே பிரியா அவர்கள் மற்றும் ALP குழுமத்தினர் அனைவருக்கும் எனது சிறந்த அந்த சிரம் தாழ்ந்த வாழ் வணக்கங்களும் நன்றிகளும். நான் முதன் முதலில் ALP அடிப்படை வகுப்பில் பத்து நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த ஆண்டில் சேர்ந்து அறுபத்தி மூன்று வீடியோக்கள் கொடுக்கப்பட்டன. அதை வரிசை கிரமமாக பார்த்து பயின்று அடிப்படை வகுப்பை நல்ல முறையில் மே மாத முடிவில் இறுதியில் கம்ப்ளீட் செய்தேன். ஜூன் ஏழு மறுமுறை எனக்கு அட்வான்ஸ் கிளாஸ் செய்வதற்கான ஒரு நல்ல வாய்ப்பு கிடைத்தது. அதை பயன்படுத்தி அட்வான்ஸ் கிளாஸில் ஜூன் பேட்சில் சேர்ந்து படித்து இப்பொழுது நிறைவு பகுதிக்கு வந்திருக்கிறோம். நான் சென்ற முறை பதிவு செய்தது போலவே மிக ஆழமான யோசனையுடன் சிந்தனையுடன் செய்யப்பட்ட வழிமுறையுடன் கூடிய வகுப்பு கட்டமைப்பு. காலை நான்கு நாற்பத்தி ரெண்டு முதல் ஆரம்பித்து ஆறரை வரை வகுப்பு, ஆறரை முதல் ஏழு மணி வரை வகுப்பு சம்பந்தப்பட்ட கேள்வி, அதன் பின்னர் பொது கேள்விகள் என்றும், பொது கேள்விகளில் ஐயா pothuvudaimoorrthy அவர்கள் வந்து ஜோதிடம் மற்றும் வாழ்வியல் இரண்டையும் கலந்து இதை வேறு அல்ல அது வேறு அல்ல என்று பிரிக்காம வாழ்வு என்றால் என்ன, ஜோதிடம் என்றால் என்ன என்பதை மிக தெளிவாக ஒவ்வொரு வகுப்பிலும் ஆழமாக உணர்த்தும் வகையில் அவர்கள் வந்து பேசுவார்கள், கேள்விகளும் கேட்பார்கள். கேள்விகள் எங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருந்தது. பல மாணவர்கள் அளித்த பதில்களும் வியப்பை ஊட்டின. ஐயா பல சமயங்களில் கூறிய விளக்கங்கள் எங்களை ஆழமாக சிந்திக்க வைத்தது. வாழ்வு முறையும் சிறுக சிறுக மாறியது. அடிப்படை வகுப்பிலிருந்தே பலவிதமான மாற்றங்களை நான் அடியேன் உணர்ந்தேன். கோபக்காரனாகி நான் இப்பொழுது அமைதியாக பேசுகிறேன்.
மிகவும் தெளிவாகவும் கூரிய சிந்தனையுடனும் கூரிய பார்வையுடனும் எதையும் பார்க்க வேண்டும் என்கின்ற அந்த உயரிய பண்பினையே இந்த வகுப்பு எனக்கு கற்றுக் கொடுத்தது. அடிப்படை வகுப்பில் நான் கற்றுக்கொண்டது கிரகாதிபத்தியம், நட்சத்திராதிபத்தியம். விம்சோத்திரி முறையில் முன்னூத்தி அறுபது டிகிரி அதை நூற்றி இருபது ஆண்டுகளாக ஐயா பிரித்து ஒவ்வொரு ராசி கட்டத்திற்கும் பத்து ஆண்டுகளாக அதை பகிர்ந்து கொடுத்து அவற்றில் நட்சத்திரங்களின் ஒன்பது பாரங்க பாதங்கள் அமருமாறு செய்து மூணு டிகிரி இருபத்தோரு டிகிரிக்கு மூணு டிகிரி இருபத்தோரு பாகைக்கு ஓர் ஆண்டு என்ற வகையில் நகர்த்தி சென்று பத்து பத்து ஆண்டுகளாக நூத்தி இருபது ஆண்டுகள் ஒரு மனித வாழ்க்கை என்பதை தெளிவாக, ஒரு ஜாதகரின் வாழ்க்கை என்பதை தெளிவாக காட்டி எங்களை பயிற்றுவித்த குருமார்களுக்கும் இந்த முறையை ஆய்வு செய்து எங்களுக்கு அளித்த ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். அடுத்து நவாம்சம், அதாவது டி நைன் பற்றிய ஆய்வு மிகச் சிறப்பாகவும் துல்லியமாகவும் அமைந்துள்ளது. பேராச்சரியமாக எங்களுக்கெல்லாம் இருந்தது. குருமார்கள் சொல்லிபடி திருமண நிகழ்வு, மேற்படிப்பு, வெளிநாட்டு பயணம், உத்தியோகம் அமைதல் போன்ற நிகழ்வுகளில் டி நைனை பிரயோகம் செய்து பார்த்ததில் மிக தெளிவான ஆய்வு முடிவுகள் வந்தன. அதுபடி ஜாதக ஜாதகருக்கும் நாங்கள் தெரிவித்தோம். அவர்களும் அதை பலன் பெற்றனர். எடுத்துக்காட்டாக திருமணம் டி நைன் ஒருத்தர் நிகழ்வுல கடந்த காலத்தில் போயிருந்தால் இது ஏற்கனவே நிச்சயிக்கப்பட்டது அல்லது பார்க்கப்பட்டவாறனே நீங்க ரிஜெக்ட், அதாவது மறுதளிச்சிருப்பீங்க, அதுவே திரும்பி பாருங்க உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரியும், நிகழ்காலத்தில் இருக்கும்போது நிச்சயமா நடக்கும் அல்லது திடீர் திருமணமாக நடக்கும் என்பதையும் கூறி, எதிர்காலத்தில் இருப்பதற்கு நீங்க வெயிட் காத்திருக்க வேண்டும் காலத்திற்கு காலத்தின் காலத்திற்காக இந்த காலம் வரை என்று குறைந்தபட்சம் நாம் ஒரு ஒரு வருடம் ஒரு மாதம் பத்து நாள் என்பதாக நாம் அதை அட்வான்ஸ் கிளாஸில் கொண்டு வந்துட்டோம். ஆரம்ப காலத்தில் அடிப்படை வகுப்பில் பத்து பத்தாண்டுகளுக்கு பலன் பார்த்த நாம் இப்பொழுது அட்வான்ஸ் வகுப்பில் ஓராண்டு ஒரு மாதம் பத்து நாள் என்பது போக என்பது போல நாம் கொண்டு வந்தோம். இது இவ்வாறாக இருக்க ஐயா அவர்கள் ALP software பேசிக்கில் கொடுத்ததை மறுபடியும் அட்வான்ஸ் வகுப்பில் நாம் சேரும் பொழுது அட்வான்ஸ் சாஃப்ட்வேரை அதை நாம் அப்கிரேட் செய்யும் பொழுது பல வியக்கத்தக்க அப்கிரேடேஷன் என்று சொல்லக்கூடிய மாறுதல்களை அதை பார்த்தோம். அது மிகவும் எளிமையாகவும் இனிமையாகவும் இருந்தது. அதில் மிகவும் என்னை கவர்ந்தது இருபத்தி நான்கு கட்டம் கூடியது impact chart, A L P, A L P Bhava, A B, A R P, கோச்சாரம், தசா தசாபுக்திகள் போன்றது. இது போக சூட்சமங்கள் மற்ற இது போன்ற விதிமுறைகளும் மற்ற முறையில் பார்ப்பதும் ஆருடம், ஆருடம் என்றால் நியூமராலஜி போன்றவற்றை போன்றவைகளும் அதில் இருந்தது. அதுபோக அந்த சாஃப்ட்வேரில், அந்த மென்பொருளில் திருமண பொருத்தம், A L P திருமண பொருத்தம், ஆப்ட் லைஃப் பார்ட்னர் என்று சொல்லக்கூடிய மூன்று வகையான அப்ளிகேஷன்களும் இருந்தன. தினத்தில் பார்க்கக்கூடிய பஞ்சாங்கம், விருப்பத் தேர்வுகள் சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் எப்படி பார்ப்பது, பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட் என்பதை பார்ப்பது போன்றவைகளும் பல அரிய தகவல்கள் அடங்கி A L P அஸ்ட்ராலஜியினுடைய மென்பொருள் அட்வான்ஸ் கிளாஸில் அமைந்துள்ள கிடைத்துள்ளது. மிக அரிய தகவல் தான் அது. அதை பயன்படுத்த பயன்படுத்தத்தான் தெரிகிறது, இது ஐயா எங்களுக்கு பாடம் கற்றுக் கொடுத்து விட்டு பின்னர் ஏன் இதை அவர்கள் அறிமுகப்படுத்தினார்கள், முதலில் ஏன் அறிமுகப்படுத்தவில்லை என்று ஏன் என்றால், முதலில் புரிதல் நன்றாக வந்துவிட்டால் ஜாதகத்தில் பின்னர் இந்த மென்பொருளை பயன்படுத்த எளிது என்பதும், மென்பொருள் இல்லாமலே நம்மளால் செய்ய முடியும், இருந்தாலும் மென்பொருள் இன்னும் அதிகப்படுத்தி நமது பலனெடுக்கும் விதத்தையும் ஆய்வு செய்யும் விதத்தையும் துரிதப்படுத்தக்கூடிய ஒரு நிலையில் நமக்கு இருக்கிறது என்பதை மிக அறுதியிட்டு கூறலாம். அதில் எந்த சந்தேகமும் இல்லை. அதே சாஃப்ட்வேரில் கோச்சார பலன்கள், தசான் தசாபுக்தி மற்றும் இம்பாக்ட் சார்ட் என்பவை மிக துல்லியமாக அமைந்துள்ளன. அதை பயன்படுத்தி பலன் எடுப்பது மிக எளிதாக இருந்தது. எங்களுடைய கேள்விகளுக்கெல்லாம் குருமார்கள் நல்ல பதில்களை தெளிவான முறையில் கூறி எங்களை தெளிவுபடுத்திக் கொண்டே வந்தார்கள். குறிப்பாக அட்வான்ஸ் கிளாஸ் எடுத்த உமா வெங்கட் மேடம், ஸ்ரீ குரு உமா வெங்கட் மேடம் அவர்கள் மிக துல்லியமான முறையில் பல தகவல்களை கொடுத்து எங்களை எங்கள் ஜாதகங்களையே ஆய்வு செய்ய வைத்து அவற்றில் வரக்கூடிய அனைத்து விதமான கேள்விகளுக்கும் உண்டான சிக்கல்கள் ஏற்படும் சூழ்நிலைகளில் அதை தெளிவுபடுத்தி எங்களையே எங்கள் புரிதல் உண்டா புரிதல் ஏற்படும் வகையில் புரிய வைத்து எங்களையே அதற்குண்டான பதில்களையும் சொல்ல வைத்த ஒரு ஆச்சரியமான நிகழ்வு எங்களை ஆச்சரியத்துக்குள் ஆழ்த்தியது. அதை அவர்கள் பல கோணத்தில் பல கோணங்களில் அதை தெளிவுபடுத்தியதும் மிகவும் ஆச்சரியமான விஷயமா இருந்தது. இது போக இரண்டு ஞாயிற்றுக்கிழமைகளில் ஐயா அவர்கள் கர்மாவை தொடர்ந்து இந்த தியான வகுப்பு என்று அதே நாலரை மணி காலையிலிருந்து ஆரம்பித்து எட்டு எட்டரை வரை சென்றது. ஓசை மூலம் கண்களை மூடி இருட்டில் அமர்ந்து, ஓசை மூலமாக கண்களை மூடி இருட்டில் அமர்ந்து கண்களை கட்டிக்கொண்டு ஓசை கேட்பதன் மூலமாக ஒரு இசை இசைக்கப்பட்டு அதை கேட்பதன் மூலமாக மனது ஒருமுகப்படுத்தப்பட்டு பலவிதமான சக்கரங்கள் உடலிலே தூண்டப்பட்டது தூண்டப்பட்டதை உணர்ந்தோம். அந்த ஆறு சக்கரங்களும் உறுதியாக எனக்கெல்லாம் தூண்டப்பட்டது. சகசிராகாரத்தில் சென்று அதனுடைய முடிவில் நிகழ்வு முடியும் பொழுது அது மையம் கொண்டதை நான் தெளிவாக கண்டேன். இவ்வாறாக சிறப்பாக செய்தார்கள். நல்ல ஒரு அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்தார்கள். அதை இன்னும் எதிர்பார்க்கிறோம். திருமண சேலத்தில் நடந்த திருமண கலா பார்வதி ஹோமத்தில் கலந்து கொள்ளும் வாய்ப்பு கிடைத்தது. ஐயா அவர்களையும் மற்ற குருமார்களையும் சந்திக்கக்கூடிய பெரிய வாய்ப்பு கிடைத்தது. அவர்களுடன் கலந்து பேசும் அவகாசமும் இடையிடையே கிடைத்தது. அவர்கள் மிகவும் மும்முரமாக இருந்த காலகட்டத்திலும் எங்களுக்காக ஒரு நேரம் ஒதுக்கி சிறிது நேரம் அவர்கள் உரையாடினார்கள். அதே தருணத்தில் ஐயா அவர்கள் வெளியிட்ட காலத்தில் பயணம் என்ற அவர்களது எட்டாவது புத்தகத்தையும் அவர்கள் கையால் பெற்று கொள்ளும் வாய்ப்பும் அவர்கள் அதை கையெழுத்து கொடுக்க கையெழுத்து போட்டுக் கொடுக்கும் வாய்ப்பும் எங்களுக்கு கிடைத்தது. அது நாங்கள் பெரிய பாக்கியமாக கருதுகிறோம். அது எங்களது பதினொன்றாம் பாவம் வேலை செய்ததாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். அந்த சமயத்தில் மிக சிறப்பான நிகழ்வு, மிக அருமையாக நேர்த்தியாக ஒருங்கிணைக்கப்பட்டு செய்யப்பட்ட ஒரு நிகழ்வு. அந்த நிகழ்வு காலை ஐந்து மணி முதல் ஆரம்பித்து மாலை ஐந்தரை வரை போனது தெரியவே இல்லை. இடையிடையில் நல்ல காலை உணவு, மதிய உணவு போன்றவை கொடுக்கப்பட்டு மிகவும் இடையிடையில் தேநீர், காப்பி போன்றவைகளும் கொடுக்கப்பட்டு நல்ல நல்ல முறையில் வந்திருந்தவர்கள் அனைவரும் கவனிக்கப்பட்டார்கள் கவனிக்கப்பட்டார்கள். சரியான கூட்டம் சேர்ந்திருந்தது. அந்த ஒரு நிகழ்விலே கலந்து கொள்ளும் பாக்கியம் எங்களுக்கு உண்மையிலே ஒரு சிறப்பானது ஒரு நிகழ்வாக அமைந்தது. பல மாணவர்களையும் சந்திக்கும் நிலை நிலையும் அவர்களுடன் கலந்து ஆய்வு செய்யும் நிலையும் ஒரு காலகட்டத்தில் இங்கே அமைந்தது. எங்கள் வகுப்பு மாணவர்களை சந்திக்கக்கூடிய நிலைவுகளும் நிகழ்வுகளும் நகர்ந்தது நடந்தது.
அந்த ஒரு காலகட்டத்தில் சத்யா ஐயா அவர்கள் சொன்னார்கள், இந்த ஹோமம் முடிவடைந்தவுடன் வடபத்திரகாளி அம்மன் கோவில் சென்று நாம் தரிசனம் செய்து வருவோம், மண்டபத்திற்கு பின்புறம் உள்ளது என்று. முடிந்தவர்கள் வாருங்கள், முடியாதவர்கள் அமர்ந்திருக்கலாம் என்று நாங்கள் அமர்ந்திருந்தோம். மாலை நிகழ்வு நிகழ்வு முடிந்த பின்பு செல்லலாம் என்கின்ற ஒரு யோசனையுடன் அமர்ந்திருந்து மாலை நிகழ்வுகள் முடிந்து நாட்டு பண்ணெல்லாம் பாடி முடித்தவுடன் நாங்கள் கிளம்பி சேலத்தை தாண்டி விட்டோம். சேலத்தை தாண்டி ஒரு பத்து நிமிடம் கழித்து எனது மனைவியாருக்கு திடீரென்று எண்ணம், நாம் வடபத்திரகாளி அம்மன் கோவிலை தரிசனம் செய்யாமலே வந்து விட்டோம் என்று. ஆஹா, எனக்கு மறுபடியும் தோன்றியது, இவ்வளவு தூரம் வந்துவிட்டு மறுபடியும் போக வேண்டுமா? அப்போ ஐயாவோட முன்னுரை ஞாபகம் வந்தது. ஒரு கோவில ஒருத்தர் வந்து அந்த சமயத்துல போகாம சோம்பேறித்தனமா இருந்து போகாம இருந்ததுனால பின் விளைவுகள் எவ்வளவு வந்துச்சுங்கிறது காலத்தில் பயணத்தில் முன்னுரையிலேயே ஐயா போட்டிருப்பாங்க. அது எனக்கு மண்டைக்குள்ளார மணி அடிச்ச மாதிரியே இருந்துச்சு. இல்ல இல்ல இது சரியில்லைன்னு சொல்லி திரும்பி வந்தோம். கார்ல சென்றதுனால ஒன்றும் பிரச்சனை இருக்கல. காரை திருப்பிட்டு மறுபடியும் வந்து சேலம் நகரத்துக்குள் வந்து நமது தொங்கு தோட்டம் திருமண மண்டபத்திற்கு பின்புறம் அமைந்துள்ள வடபத்திரகாளி அம்மன் கோவில் போவதற்கு பதிலாக வேற ஒரு பக்கத்தில் உள்ள கோவில் போய்விட்டோம். அதன் பேர் ஸ்ரீ வித்யா ஆசிரமம், வன்னியர் படத்துக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கோவிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தள்ளி இன்னும் இருக்கும். தவறாக போயிட்டோம். அது போனது நல்லதா போச்சு. அங்க போனா அங்க வாராகி அம்மன் மற்றும் மற்றும் பல பெண் தெய்வங்கள் உள்ள ஒரு ஆசிரமம். அது சிருங்கேரி சங்கராச்சாரிய சுவாமிகள் மடத்தின் வாயிலாக அது பராமரிக்கப்படுவதாக சொல்லப்பட்டது. அவர்கள் சொன்னார்கள், இல்லை, மண்டபத்திற்கு பின்புறத்திலேயே வடக வடபத்திரகாளி அம்மன் கோவில் இருக்குது, நீங்கள் செல்லலாம் என்றார்கள். எங்களுக்கு அந்த கோவிலும் ஒரு சிறப்பை தந்தது. அது அது அங்கு போக வேண்டும் என்ற ஒரு இது பிராரப்தி இருக்கும் பொழுது இருக்கும் போல் இருக்கிறது. பார்த்துவிட்டு பின்னர் இங்கு வந்தோம். வடபத்திரகாளி அம்மனை தரிசனம் செய்துவிட்டு பின்னர் திரும்பி இல்லம் வந்து சேர்ந்தோம். மிக நல்ல முறையில் இருந்தது. இந்த தருணத்தில் நான் சொல்ல வேண்டியது என்னவென்றால், மிக சிறப்பாகவும் எளிமையாகவும் துல்லியமாகவும் எங்களுக்கு பாடம் எடுத்த அத்தனை குருமார்களுக்கும் நன்றி. இதை எங்களுக்கு அமைத்து கொடுத்து கட்டமைத்து கொடுத்து எங்களை எங்க மண்டையில எல்லாம் ஏற்றுற அளவுக்கு கொண்டு வந்து கொடுத்து எங்க மெமரிஸ் எல்லாம் கூட்டி எங்களுடைய கிட்டத்தட்ட மாணவர் நிலைமைக்கு இந்த வயதிலும் நாங்கள் வந்து மாணவர்களாக மாறி ஒரு ஒரு ஒழுக்கத்துடனும் கட்டுப்பாடுடனும் கற்றுக்கூடிய கற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையை நாலரை மணிக்கு எழுப்பி விட்டு உட்கார வச்சு ஆறுல ஆறு வரைக்கும் படிக்க வச்சு கிளாஸ் ஒர்க் ஹோம் ஒர்க் போன்றதெல்லாம் கொடுத்து எல்லாம் செய்ய வச்சு. அட்வான்ஸ் கிளாஸ்ல பெரும்பாலும் கோச் இருக்க மாட்டேன்னு சொன்னாங்க. எனக்கு கிடைச்ச கோச் அற்புதமான கோச் சோபனா சிலம்பரசன் அவர்கள். அவர்களிடம் எப்பொழுது கேள்வி கேட்டாலும் பதில் சொல்கிறார்கள். சிரித்த முகத்துடன் மிக தெளிவாக பதில்.
அஹ், சொல்கிறார்கள். அஹ், மேற்கொண்டு நல்ல தகவல்களும் பரிமாறுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இந்த வகுப்பு நிறைவேறும் ஒரு நிறைவடையும் சூழ்நிலையை வந்து அடைந்துள்ளது. சற்று துயரத்தை தந்தாலும் மறுபடியும் அடுத்த வகுப்பில் சந்திக்கும் வாய்ப்பை நீங்கள் அட்வான்ஸ் லெவல் டூவில் சந்திக்கும் வாய்ப்பை நீங்கள் எங்களுக்கு அளிப்பீர்கள் என்பது என்பதாக கருதி, இதற்கிடையில் ஐயா சொன்னது போல் குருமார்களும் சொன்னது போல் குறைந்தபட்சம் ஒரு முன்னூறு ஜாதகங்களாவது பார்த்து தெளிந்து வர வேண்டும் என்ற அவாவுடன் விடைபெறுகிறேன். வணக்கம்.